ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். வாழ்ந்த பூலோக மன்னர்களுள் தேவலோக இந்திரனுக்கு இணையாய் நூறு அஸ்வமேத யாகங்கள் செய்த ஒரே பூலோக மன்னனும் அச்சிறப்பினால் இந்திரலோக தலைவன் பொறுப்பை பெற்றும் பெண்ணாசையால் பாம்பாய் மாறிப்போன மன்னனுமான நகுஷ மன்னனை பத்தி நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு ஒரு முறை அசுர குருவான விச்ரவசு என்பவரை கொன்றதால் பிரம்மஹத்தி தோஷமானது பிடித்தது. இதனால் துக்கித்த அவர் தன் உணர்வையும் சுயத்தையும் இழந்து உலகின் எல்லையை அடைந்து ஒருவரும் அறிய இயலா வண்ணம் நீருக்கு அடியில் சென்று மறைந்திருந்தார். இப்படி திடீரென இந்திரன் காணாமல் போனதால் அவரை தலைவனாக கொண்ட இந்திரலோகமும் மன்னனில்லாத உலகமாய் மாறிப்போனது. மழை நின்று ஆறுகள் தங்கள் ஓட்டத்தை நிறுத்தி நீர்த்தேக்கங்கள் நீரை இழந்து காடுகள் மரங்கள் அற்று ஒரு அழிவிற்கு ஏற்பட்ட நிலம் போல இந்திரலோகமானது மாறியது. இதனால் அங்கிருந்த தேவர்களும் முனிவர்களும் மிகுந்த அச்சம் கொண்டு தற்காலிகமாக இந்திரனுக்கு பதிலாய் யாரையேனும் தலைவனாய் தேர்ந்தெடுக்க வேண்டுமே என கவலை கொண்டு குணத்தில் சிறந்த தேவர்களையும் தவத்தில் சிறந்த முனிவர்களையும் சொர்க்கத்தின் அதிபதியாய் பதவியேற்குமாறு வேண்டினர். ஆனால் யாருமே அப் மிக பெரும் பொறுப்பை தன் தலையில் சுமக்க தயாராய் இல்லை. இறுதியில் தேவலோகம் விட்டு பூலோகத்தில் அதற்கான ஆளை தேடிய தேவர்கள் நகுஷன் எனும் சந்திரகுல மன்னன் ஒருவனே அதற்கு தகுதி படைத்த ஒருவன் என்பதை அறிந்தனர். நகுஷன் இவர் அஸ்தினாபுரத்தை தலைநகராக கொண்டு குரு நாட்டை ஆட்சி செய்த சந்திரகுல மன்னர். சந்திரதேவனின் வம்சத்தில் நான்காம் தலைமுறையினர். புகழ்பெற்ற புரூரவரின் பேரன். எல்லாவற்றிற்கும் மேலாய் நூறு அஸ்வமேத யாகம் புரிந்த ஒரே பூலோக மன்னனாய் சக்தியும் புகழும் பெற்றிருந்தவரே இந்த நகுஷன் எனும் பூலோக மன்னர். ஆகவே தேவர்களும் தெய்வ முனிவர்களும் நகுஷனை அடைந்து, பூமியின் தலைவரே, தாமே இனி தேவர்களின் மன்னராய் இருப்பீராக என வேண்ட, அதற்கு நகுஷனோ, இல்லை தேவர்களே, உங்களை பாதுகாக்கும் அளவிற்கு என்னிடம் திறனும் பலமும் இல்லை, இந்திரனுக்கு இணையானவன் நான் இல்லை என பணிந்தார்.
அதற்கு தேவர்களோ, மன்னா, கவலையடையாதே, உமக்கு உதவியாய் நாங்கள் எம் தவ அறத்தின் பலனை உமக்கு தருகிறோம். நீ இந்திரலோகத்தை ஆளும் காலத்தில் உம் பார்வையின் கீழ் யார் நின்றாலும் அவன் தேவனோ யட்சனோ அசுரனோ ரிஷியோ கந்தர்வனோ எவனாயிருப்பினும் நீர் அவனை பார்க்கும்போது அவன் சக்தியை உறிஞ்சும் வரத்தை நாம் உமக்கு தருகிறோம். அந்த சக்தியால் நீர் பலம் பெற்று வளர்வாய். அந்த ஆற்றலை கொண்டு நீர் எங்களை காத்து எம் தேவலோக தலைவனாய் இரும் என நகுஷனுக்கு ஆதரவளித்தனர் தேவர்கள். அவ்வாறே நகுஷனும் அதை ஏற்றார். அவர் இந்திரன் வரும் வரை தற்காலிக தலைவனாய் சொர்க்கத்தின் மன்னனாய் முடிசூட்டவும் பட்டார். ஆரம்பத்தில் சுயம் நிறுத்தி அறம் சார்ந்த நிலை கொண்டிருந்த நகுஷன் இந்த விலை மதிப்பில்லாத வரத்தையும் சொர்க்கத்தின் ஆட்சியையும் அடைந்ததுமே அவன் மனமானது சிற்றின்பத்தை நோக்கி திரும்பியது. ஆம், நாளடைவில் அவன் தன்னை சுற்றி தேவ கன்னிகைகளையும் அப்சரசுகளையும் நிறுத்தி கொண்டு நந்தவனத்திலும் மலை சிகரங்களிலும் வெண்மையான மேகங்களிலும் நதிகளிலும் சென்று இன்புற்றிருந்தான். குளிர்ந்த தென்றலும் நறுமணம் மிக்க வாசையும் அவனை சுற்றி எப்போதும் வீச, கந்தர்வர்களின் கான இசை மீட்ட ஒரு இழிந்தவனாய் சிற்றின்பத்தில் நாட்டம் கொண்டவனாய் மாறிப்போனான் நகுஷன். அவனின் இச்செயலை தேவர்களும் மற்றவர்களும் விரும்பவில்லை. இருந்தும் எதிர் நிற்பவரின் பலத்தை உறிஞ்சும் வரத்தை பெற்றிருந்த அவன் முன் சென்று அவன் செய்வது தவறு என கூற எவரும் துணியவில்லை. இந்நிலையில் ஒரு நாள் கன்னியர் புடைசூழ தேவலோகத்தில் பயணித்த போது இந்திரனின் மனைவியான இந்திராணி நகுஷனின் கண்களில் பட்டாள். அவளை பார்த்து அவள் அழகில் மயங்கிய தீய எண்ணம் கொண்ட அவன், தேவர்களின் தலைவனான என்னை ஏன் இந்திராணி கண்டும் காணாதது போல் செல்கிறாள்? உலகங்களின் ஆட்சியாளனான என்னை அவள் விரைவில் என் இல்லம் வந்து சந்திக்கட்டும் என ஆணை ஒன்றை பிறப்பித்தான் நகுஷன். அவனின் அந்த வார்த்தைகளை கேட்டு அவன் உள் நோக்கம் அறிந்த இந்திராணியோ மிகவும் வருந்தி உடனே தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் இல்லம் அடைந்து அவரிடம், அந்தணரே, இந்த நகுஷனிடமிருந்து என்னை காப்பாற்றும். அவன் தீய எண்ணம் கொண்டே என்னை அவன் இல்லம் அழைக்கிறான். இந்திரனின் மனைவியும் கற்புடைய ராணியும் மங்கள குணம் கொண்டவளுமாகிய நான் ஒருபோதும் அவன் இச்சைக்கு அடிபணிய மாட்டேன். உம்மால் இதற்கு உதவி கிட்டும் என்று எண்ணியே உம்மை நாடி நான் வந்துள்ளேன். என்னை காப்பாற்றும் என்றாள்.
அதே சமயம் நகுஷனோ இந்திராணி குரு பிரகஸ்பதியிடம் தஞ்சம் அடைந்தாள் என்பதை அறிந்ததும் பெரும் கோபம் கொண்டான். அதை கண்ட தேவர்களும் தெய்வ முனிவர்களும் அவன் கோபத்தை தணிக்க அவனிடம் ஒன்றாய் சேர்ந்து சென்று, தேவர்களின் மன்னனே, உம் கோபத்தை விடும். உம்மை போன்றவர்கள் ஒருபோதும் இந்நிலையை அடையக்கூடாது. இந்திராணியானவள் இந்திரனின் மனைவியாவாள். உம்மை போன்ற பெரும் பதவி வகிப்போர் வேறொருவரின் மனைவியை அடையக்கூடாது. ஆகவே அமைதி கொள், பாவத்தை தவிர், உம் குடிகளை அறம் தழுவி காத்து வளம் பெறுவாயாக என்றனர். ஆனால் இந்திராணியின் மேல் கொண்ட ஆசையால் உணர்வை இழந்திருந்த நகுஷனோ அவர்களை நோக்கி மறுமொழியாக, ஏன் முற்காலத்தில் இந்திரன் ஒரு துறவியின் மனைவியான களங்கமற்ற அகலிகையை வஞ்சகமாய் அடைந்தானே, அப்போது நீங்கள் ஏன் இப்படி நல் வார்த்தைகள் கூறி அவனை தடுக்கவில்லை? அது மட்டுமன்றி அவனால் முனிவர்களுக்கும் பெண்களுக்கும் இழைக்கப்பட்ட மனிதாபிமானமற்ற அநீதியான செயல்கள் பலவாகும். அதையெல்லாம் நீங்கள் ஏன் அப்போது தடுக்கவில்லை என அவர்களை வாயடைத்து போக செய்துவிட்டு, சரி, அதையெல்லாம் விடுங்கள். இப்போது எனக்கு இன்பமானவள் இந்திராணியாகும். அவளை இவ்விடம் அழைத்து வருவதும் இனி உங்கள் பொறுப்பாகும். இதுவே உங்களுக்கு நன்மையையும் பாதுகாப்பையும் நான் தர உகந்ததாகும் என கூறி அவர்கள் மீண்டும் பேசாவண்ணம் இந்திரனின் கடந்த கால நிகழ்வுகளால் பதிலடி கொடுத்தான் நகுஷன். தேவர்களும் அவ்வாறே, சொர்க்கத்தின் தலைவரே, நீர் கட்டளையிட்டவாறே நாங்கள் இந்திராணியை கொண்டு வருவோம், நீர் சாந்தம் கொள்ளும் என கூறியபடி அனைவரும் குரு பிரகஸ்பதியின் இல்லம் சென்றனர். அங்கு அவர்கள் குருவிடம், அந்தணர்களில் முதன்மையானவரே, தாம் தம்மிடம் பாதுகாப்பை நாடி வந்த இந்திராணியை நகுஷனிடம் ஒப்படைக்குமாறு நாங்கள் உம்மை வேண்டுகிறோம். இந்திரனை காட்டிலும் மேன்மையானவன் நகுஷனாவான். இந்திராணி இனி தன் தலைவனாய் இவனையே தேர்ந்தெடுக்கட்டும் என்றனர். அதை கேட்டதும் அங்கிருந்த இந்திராணியோ கண்ணீர் வடித்து அனைவரும் இரக்கப்படும்படியாய் அழுது, என் கணவன் இந்திரனை அன்றி நான் வேறு யாரையும் என் மனதாலும் உடலாலும் அடைய மாட்டேன். குருவே, உம் பாதுகாப்பில் இப்போது இருக்கும் எனக்கு நீரே இந்த அபயத்திலிருந்து காத்து அருள வேண்டும் என்றாள். அதற்கு குரு பிரகஸ்பதியோ, உண்மை அன்பும் களங்கமற்ற குணமும் கொண்ட பெண்ணே, உன்னை ஒருபோதும் நான் கைவிடேன் என கூறியபடி நகுஷனுக்கு ஆதரவாய் வந்த தேவர்களை நோக்கி, சிறந்தவர்களே, அச்சத்தில் பாதுகாப்பை நாடி வரும் ஒருவரை எதிரியிடம் ஒப்படைப்பவன் தன் வாழ்வில் எப்போதும் பாதுகாப்பை அடைய மாட்டான். அவன் விதைக்கும் விதையானது முளைக்காது. எக்காரியத்திலும் அவன் வெல்ல மாட்டான். அவனது சந்ததி அகால மரணம் அடையும். அவன் காணிக்கைகளை தெய்வமும் ஏற்காது. அப்படிப்பட்ட இந்த அறங்களை அறிந்த நான் என்னிடம் பாதுகாப்பை நாடி வந்த இந்த இந்திரனின் துணைவியை ஒருபோதும் அவள் எதிரியான நகுஷன் அடைய விடமாட்டேன். இதற்கு தகுதியான திட்டம் யாதெனில், மங்கள தோற்றம் கொண்ட இப்பெண் அவளை கோரும் நகுஷனிடம் சென்று அவன் ஆசைக்கு இணங்க தன்னை தயார் செய்ய சிறிது கால அவகாசத்தை வேண்டி பெற்றுக்கொள்ளட்டும். இது நம் அனைவருக்கும் நன்மை தரும். ஏனெனில் காலம் பல இடையூறுகளை எழுப்பும். இக்காலமே நகுஷனின் காலத்தையும் கடத்தும். விரைவில் அவன் வீழ்வான். இந்திரன் மீண்டும் தேவர்களின் அரசனாய் ஆட்சியை பெறுவான் என்றார். அவ்வாறே தேவர்களும் காலத்தை கடத்துவதே இதற்கு சரியான தீர்வு என்று எண்ணி குருவின் திட்டத்தை ஏற்றனர். திட்டப்படியே இந்திராணியும் தன் கடுமுகத்துடன் நகுஷனை சந்திக்க அவன் இல்லத்திற்கும் சென்றாள். அங்கு இந்திராணியின் அழகையும் இளமையையும் கண்டு வியந்து அவளை பார்த்து புன்னகைத்த நகுஷன் அவளிடம், பெண்ணே, நானே மூன்று உலகங்களுக்கும் தலைவனாவேன். என்னை நீ உன் தலைவனாய் ஏற்றுக்கொள் எனக் கூற, அதை கேட்டு அச்சத்தால் படபடத்து நடுங்கிய இந்திராணி, தேவர்களின் தலைவனே, உம்மை நான் வணங்குகிறேன். நான் உம்மிடம் சிறிது கால அவகாசத்தை வேண்டி பெற விரும்புகிறேன். என் கணவனான இந்திரன் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை. நான் கேட்கும் இந்த கால அவகாசம் வரை இந்திரன் குறித்து எந்த செய்தியும் அறியப்படவில்லை எனின் உண்மையாகவே நான் உம்மை ஏற்கிறேன், இது உறுதியே என்றாள். அதை கேட்டதும் நகுஷன் சற்று சிந்தித்து பின் மகிழ்ந்து, சரி தேவி, நீ கேட்கும் கால அவகாசத்திற்குள் இந்திரன் வரவில்லையெனில் நீ முழுதும் எனக்கே சொந்தம் என கூறினான். அவ்வாறு அங்கிருந்து வெளியே வந்த இந்திராணி மீண்டும் பிரகஸ்பதியின் ஆசிரமம் வந்து நடந்ததை கூறினாள். பின் இந்திரனின் நலம் விரும்பும் தேவர்களும் முனிவர்களும் தங்களுக்குள் கலந்தாலோசித்து விஷ்ணு பகவானை சந்தித்து இந்திரன் மறைந்திருக்கும் இடத்தையும் அவன் தோஷத்திலிருந்து விடுபட வழி என்ன என்று கூறுமாறும் பணிந்தனர். அவரும் பிரம்மஹத்தி தோஷத்தால் ஆள்கொள்ளப்பட்டு உலகின் எல்லையில் நீருக்கு அடியில் மறைந்திருக்கும் இந்திரனின் இடத்தை காண்பித்து, இந்திரன் எனக்கென குதிரை வேள்வியை செய்யட்டும், செய்தால் நான் அவனின் தோஷம் நீக்கி அவன் கண்ணியம் அடைய செய்வேன் என்று உறுதி கொண்டார். அவ்வாறே பல முனிவர்களும் தேவர்களும் உயர்ந்த ஆன்மாவான இந்திரனை சுத்திகரிக்க பெரும் குதிரை வேள்வியை செய்தனர். அதில் அவனின் பிரம்மஹத்தி தோஷமானது பூமியில் உவராகவும் மரங்களில் பிசினாகவும் நீரில் நுரையாகவும் பெண்களுக்கு மாதவிடாயாகவும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இங்ஙனம் தன் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுபட்டு வெளியே வந்தான் இந்திரன். அதை கண்ட தேவர்களும் இந்திராணியும் நகுஷனிடமிருந்து நமக்கு விடுதலை கிட்டப் போகிறது என மகிழ்ந்தனர். ஆனால் இந்திரனோ தன் அரியாசனத்தில் தனக்கு பதிலாய் வீற்றிருப்பவன் பூலோக மன்னன் நகுஷன் என்பதை அறிந்ததும் அவனை எதிர்கொள்ள அஞ்சினான். ஆம், எதிர் நிற்கும் அசையும் உயிரினங்களின் பலத்தை தன்பால் உறிஞ்சும் சக்தி கொண்டவனும் தேவ முனிவர்களின் மூலம் தவ வலிமையும் பெற்றவனுமான நகுஷன் முன் நின்றால் எங்கே அவன் தன் சக்தியையும் உறிஞ்சி விடுவானோ என பயம் கொண்டான் இந்திரன். தன்னால் தன் மனைவிக்கு நேர்ந்த இழுக்கையும் அவளே நம் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெரும் முயற்சி செய்தாள் என்பதையும் சற்றும் நினையாமல் வேண்டுமென்றே நகுஷனை எதிர்க்க பயந்து மீண்டும் மறைவிடம் தேடி பயணித்து எவரும் அறியா இடத்தில் சென்று மீண்டும் ஓடி ஒளிந்தான் இந்திரன். அதை கண்ட இந்திராணியோ பெரிதும் துயருற்றாள். நம்பியிருந்த நம் கணவரும் என்னை கைவிட்டு விட்டாரே என கதறி அழுதாள். ஐயோ இறைவா, என் கற்பிற்கு களங்கமுறாமல் நீயே காக்க வேண்டும். என் கணவனை மீண்டும் அடைய நீயே உதவ வேண்டும். நான் இந்நாள் வரை என் ஆன்மாவையும் உடலையும் சுத்திகரித்து கொண்டு வாழ்ந்தது உண்மையெனில் இவையெல்லாம் நடக்க வேண்டும் என ஒரு நாள் இரவு முழுக்க கண்ணீருடன் இரவின் தேவியிடம் வேண்டினாள் அந்த அபலை பெண் இந்திராணி. அவ்வாறே அந்த தேவியும் இந்திராணியின் அர்ப்பணிப்பை கண்டு வியந்து, பெண்ணே, என் பின்னே விரைந்து வா, இந்திரன் இருக்கும் இடத்தை நான் உனக்கு காட்டுகிறேன் என்றாள். அவ்வாறே பல மலைகள், காடுகள், கடல்களை தாண்டி ஒரு தீவு ஒன்றின் அழகிய தடாகத்தை அடைந்த இந்திராணி அத்தடாகத்தில் அழகிய பல பஞ்சவர்ண தாமரைகள் பூத்திருப்பதைக் கண்டாள்.
பல வண்டுகள் ரீங்காரமிட அந்த தாமரைகளுக்கு மத்தியில் பூத்திருந்த வெண் தாமரை ஒன்றில் அதன் உயர்ந்த தண்டிலே இலைகளுக்குள்ளே மிக நுண்ணிய உருவில் பதுங்கி இருக்கும் இந்திரனை அப்போது இந்திராணிக்கு காட்டினாள் இரவின் தேவி. அவனை கண்டதும் மகிழ்ந்த இந்திராணி பல பாடல்கள் பாடி இந்திரனை துதிக்கத் துவங்கினாள். அந்த துதி பாடலில் கண் விழித்த இந்திரனும், ராணியே, எப்படி இங்கு வந்தாய்? என்ன காரியத்திற்காய் என்னை நாடினாய் என கேட்க, அவளும் நகுஷனின் செயல்கள் குறித்தும், தலைவரே, குறித்த காலத்திற்குள் என்னை நீர் பாதுகாக்கவில்லை எனில் அவன் என்னை சொந்தமாக்கிக் கொள்வான். அச்சம் கொண்டே உம்மை நாடி வந்தேன். நீரே அந்த தீயவனை கொன்று என்னை காத்து மீண்டும் உம் உலகத்தை ஆள வேண்டும் என்றாள். அதற்கு இந்திரனோ, இல்லை மங்கையே, இது வீரத்தை காட்ட வேண்டிய நேரமில்லை. நகுஷன் மிகுந்த பலத்தால் மூடப்பட்டிருக்கிறான். அவன் தன் சொந்த செயலினால் சாபம் பெற்றே அந்த பதவியை இழக்க வேண்டும். ஆகவே இதற்காய் நான் ஒரு திட்டம் தீட்டியுள்ளேன். நீ யாரிடமும் இதை பற்றி கூறக்கூடாது. அதன்படி நீ தனிமையில் நகுஷனிடம் சென்று முனிவர்களால் சுமக்கப்படும் அழகிய பல்லக்கில் ஏறி நீர் என்னை காண ஒரு முறை வாரும். வந்தால் நான் உமக்கு ஏற்புடையதை செய்வேன் என்று ஆசை வார்த்தைகள் கூறு என்று சொல்லிவிட்டு இந்திராணியை அனுப்பி வைத்தான் இந்திரன். அவளும் அவ்வாறே தன் கணவனின் திட்டப்படி அன்றே நகுஷனை சந்திக்கவும் சென்றாள். நகுஷனும் குறித்த காலத்திற்கு முன்பே தன்னை தனிமையில் சந்திக்க வரும் இந்திராணியைக் கண்டு உற்சாகம் கொண்டு, நற்பார்வை கொண்ட மங்கையே, உன் வரவானது நல்வரவாகட்டும். பெண்ணே, என்னை ஏற்றுக்கொள்ள வந்தாயா? உன் விருப்பம் என்ன? நீ எதை கூறினாலும் அதை ஏற்க நான் தயாராய் உள்ளேன். என் மேல் நம்பிக்கை கொண்டு என்னை ஏற்றுக்கொள் என்றான். அவளும், தேவலோக தலைவரே, நீர் என் கணவராகலாம். ஆனால் அதற்கு முன் நீர் என் விருப்பத்தை தீர்க்க வேண்டும். அதை அருளினால் நான் உம் வசம் எப்போதும் இருப்பேன். என் கணவர் இந்திரர் தன்னை சுமக்க குதிரைகளையும் யானைகளையும் பல விமானங்களையும் வைத்திருந்தார். ஆனால் நீர் அவரை போல் இன்றி புதுமையான ஒரு வாகனத்தை கொண்டிருக்க வேண்டும். உயர்ந்த முனிவர்கள் ஒன்று கூடி உம்மை பல்லக்கில் வைத்து சுமக்க வேண்டும். அதில் பயணித்தே நீர் என்னை சந்திக்க என் முன் வர வேண்டும். இதுவே நான் காண விரும்பும் விருப்பம் என்றாள்.
அதை கேட்ட நகுஷனோ, இதுதான் உன் விருப்பமா என மகிழ்ந்து போய், இதற்கு முன் நான் கேள்விப்படாத வாகனத்தையே நீ கூறியிருக்கிறாய். பெண்ணே, விரைவில் முனிவர்களும் ரிஷிகளும் என்னை சுமப்பதை காண்பாய். அப்போது என் பெருமையையும் கீர்த்தியையும் நீ அறிந்து கொள்வாய் என கூறி அவளுக்கு விடை கொடுத்தான். அவள் சென்றதும் அப்போதே நகுஷன் சப்த ரிஷிகளுக்கும் தெய்வ முனிவர்களுக்கும் திவ்ய துறவிகளுக்கும் கட்டளையிட்டு அவர்களை தன் தேரில் பூட்டினான். பல்லக்கில் அமர்ந்து கொண்டு அவர்களிடம் தன்னை சுமந்து செல்லுமாறும் கூறினான். முனிவர்களும் அவ்வாறே இவன் மானுடனே எனினும் வகிப்பது இந்திரலோக பதவியல்லவா என எண்ணியபடி அவனை சுமக்க ஆரம்பித்தனர். அப்படி நகுஷனை சுமந்தவர்களுள் அகத்திய முனிவரும் ஒருவர். அங்கனம் அவன் இந்திராணியை காணப்போகும் வழியில் அவனை சுமக்கும் களைப்பில் முனிவர்களின் நடை வேகமானது சற்று குறைய, அதைக் கண்ட நகுஷன் இந்திராணியை விரைவாய் சென்று காண வேண்டும் எனும் ஆசையில் சர்ப்ப சர்ப்ப என கூறினான். சமஸ்கிருத மொழியில் சர்ப்ப என்றால் வேகமாக என்பது பொருள். அப்படி அவன் கூறும்போது தெரியாமல் அவன் காலானது அகத்திய முனிவரின் தலையில் பட்டது. அவனின் அச்செயலால் கோபமும் எரிச்சலும் கொண்ட அகத்திய முனி நகுஷனை பார்த்து, நகுஷா, உன் செயல்களில் அநீதியே நிறைந்திருக்கிறது. பிரம்மருக்கு நிகரான அணுக முடியாத தவ வலிமை கொண்ட முனிவர்களாகிய எங்களை உன்னை சுமப்பதற்காய் விலங்குகளைப் போல மாற்றினாய். எங்களை பார்த்து சர்ப்ப சர்ப்ப என கத்தினாய். உனது காலால் என் தலையையும் தீண்டினாய். இப்படி தீய வழிமுறைகளை பின்பற்றிய நீ தலைகீழாய் சொர்க்கத்திலிருந்து வீழ்ந்து தரையை அடைவாயாக. அங்கு பத்தாயிரம் வருடங்கள் சர்ப்பமாய், அதாவது பெரும் பாம்பாய் பூமியில் அலைவாயாக எனும் பெரும் சாபம் ஒன்றினை இட்டார். அதனால் அப்போதே பலத்தையும் தவ வலிமையையும் இழந்த நகுஷன் அச்சத்தால் பீடிக்கப்பட்டு நடுங்கிக் கொண்டே அகத்தியரிடம், முனியே, என்னை மன்னியும், நான் புரிந்த குற்றம் குறையை பொறுத்து கொள்ளும் என முனிவரிடம் மண்டியிட, அதைக் கண்டு அகத்திய முனியும் தன் கோபத்தை குறைத்து, நகுஷனே, நீ பூமியில் இப்பிறப்பின் நினைவற்று ஒரு மலைப்பாம்பாய் வாழும் காலத்தில் ஒரு நாள் உன் வழித்தோன்றலான பாண்டவர்களுள் பீமன் உன்னை சந்திப்பான். அறியாமல் நீ அவனை விழுங்க அப்போதே உன் இந்த சாபமானது நினைவிற்கு வர நீ கேட்கும் ஞான கேள்விகளுக்கு அவன் சகோதரன் சரியாய் பதில் கூறினால் உன் சாபம் நீங்கி நீ மீண்டும் சொர்க்கம் வந்தடைவாய் என விமோச்சன வழியை கூறினார்.
அவ்வாறே நகுஷனும் அவன் நினைவுகள் எல்லாம் மறைய அஜகரம் எனும் பெயரில் மலை பாம்பாய் தலைகீழாய் அப்போதே சொர்க்கத்தில் இருந்து கீழே விழுந்தான். வீழ்ந்த அவன் இமயமலை பகுதிகளில் உள்ள காடுகளில் வசிக்க, பின் பல நூறு ஆண்டுகள் கழித்து வனவாசம் சென்ற பாண்டவர்களுள் பீமனை விழுங்க, பின் முன்ஜென்ம நினைவுகள் எல்லாம் அவனுக்கு தோன்ற, பீமனை தேடி வந்த தர்மரிடம் நகுஷன் அறமும் அறிவும் சார்ந்த கேள்விகள் கேட்க, அதற்கு தருமரும் சரியான பதில் கூற, அதனால் பாம்பாய் இருந்த நகுஷன் விமோச்சனம் பெற்று சுய உரு கொண்டு தருமரை வணங்கி மீண்டும் சொர்க்கம் வந்து சேர்ந்தார். நகுஷன் கேட்ட கேள்விகளும் அதற்கான பதில்களும் நகுஷ ஞானம் எனும் பகுதியாய் மகாபாரத காவியத்தில் இடம்பெற்றுள்ளது. இதுவே பெண் ஆசையால் பாம்பாய் மாறிப்போன பூலோக மன்னன் நகுஷனின் கதை. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல மகாபாரத பகுதியிலிருந்து சிறு நிகழ்வு ஒன்றினை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.